வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரவா லட்டு வந்து எப்படி உடையாமல் பிடிக்கலாம், ஈஸியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மெத்தட் யூஸ் பண்ணும்போது ரவா லட்டு வந்து ஈஸியாக பிடிக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நெய் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நமக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ, முந்திரி, பாதாம், திராட்சை எது வேணுமோ அதை வந்து நம்ம போட்டு அந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அதே பேனில், அடிகனமான பேன்லே தான் இன்னொரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ வேணுமோ ரவை ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா அதுக்கு ஒரு கிளாஸ் அளவு சர்க்கரை போதுமான அளவு. அப்படி ஸ்வீட் கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வர்ற மாதிரி, கொஞ்சம் பொரியிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற தேங்காவை வந்து அந்த ரவையிலே போட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த ஈரத்தன்மை எல்லாமே போகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த ரவையோடு அந்த தேங்காவும் சேர்த்து. இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. அது நல்லா வறுபட்டதுமே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நல்லா காய்ச்சி ஆறுன பால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா அது அந்த பால்லே வந்து அந்த ரவை வந்து நல்லா வெந்துடணும். ஒரே டைமில் ஊற்றி விட்டுட்டோம்னா அந்த ரவை வந்து கட்டி கட்டியே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ரவ் ரவா லட்டு வந்து பிடிக்கவே நல்லாவே வராது, அதனுடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இது போல் நல்லா பூ மாதிரி வெந்ததுமே வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான ஸ்டெப்பே என்ன பார்த்தோம்னா அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த பேன்லேயே நல்லா வெந்து வர்றது தான். அது அது போல் வரும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் பிடிக்கிறதுக்கும் வரும். அந்த ரவையை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து நல்லா பொடியாக பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் வந்து அந்த ரவையிலே சேர்த்து ஆட் பண்ணிட்டோம்னா அந்த சூட்டுலே அந்த சர்க்கரை வந்து நல்லாவே மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா ரவா லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். நல்லா ஆறிட்ட பிறகு கூட நம்ம பிடிக்கும் போது லட்டு ஷேப்பில் வந்து சூப்பராக வரும். லாஸ்ட்டாக ஏலக்காவும் சர்க்கரையும் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூடவே மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். ரவா லட்டு செய்ய தெரியாது அப்படின்றவங்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரவா லட்டு செய்யறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது போல் பால் ஊற்றி வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் ரவா லட்டு, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாகவே வரவே வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலில் இது போல் Tip மட்டும் இல்லாமல் kitchen tips, kitchen tricks and tips, health tips எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.